Hi friends, welcome to our channel Subbu travel vlog. நம்ம இப்போ இருக்கிறது ஜோலார்பேட்டை ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன். பின்னாடி ஹில்ஸ் தெரியுது பாருங்கள், அதுதான் ஏலகிரி மலை. இங்கிருந்து ஒரு சூப்பரான ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோங்க. பட்ஜெட்டில், அதுவும் குறைவான பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். 66549 ஜோலார்பேட்டை டு KSR Bangalore போகக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ். ஒரு பேச இது வந்து மெமு எக்ஸ்பிரஸ்ங்க. எக்ஸ்பிரஸ் கேட்டகரி டிக்கெட் தான் வரும். இங்கே அந்த ஜோலார்பேட்டையிலேருந்து KSR Bangalore போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபேர் 35 ரூபாங்க. 35 ரூபாவில் 145 கிலோமீட்டர், 17 ஹால்ட்டு, 3 மணி நேரம் 45 நிமிஷத்தில் சூப்பராக ட்ராவல் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஜோலார்பேட்டிலேருந்து எந்த விலாகும் ஸ்டார்ட் பண்ணதில்லை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டில் நம்ம ட்ராவலாக ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க, நம்ம கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். சுப்பு ட்ராவல் விலாகில் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆல்ல போட்டுருங்க. வாங்க, நம்ம ஜோலார்பேட்டையிலேருந்து KSR Bangalore வரைக்கும் ஜாலியாக 35 ரூபா சூப்பராக ட்ராவல் பண்ணலாம். நம்ம ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல தயாராக இருக்குங்க. மெமு ட்ரெயின், ரெண்டு பக்கம் இன்ஜின் இருக்கக்கூடிய ட்ரெயின். டைம் இப்போ 1:55ஆகுதுங்க. நம்ம ட்ரெயின் 2:55க்கு. இன்னும் நமக்கு 1 மணி நேரம் டைம் இருக்குது. வாங்க, அப்படியே உள்ளே போய் கோச்செல்லாம் பார்த்துட்டு உள்ள ஏறி நம்ம ஒரு சீட் பிடிச்சிக்கலாம், ஜன்னல் ஒரு சீட்டாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெமு ட்ரெயின் எப்படி இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்சிட்டி டைப்பில் தான் இருக்குங்க. 3+3+2 கேட்டகரி இதில் இருக்குது. பஸ் சீட்டில் அப்போஸ்ட் ஆஃபீஸ் டைப்பில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ஸும் இருக்குது. ரயில் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வேகன்சியாக தான் இருக்குங்க. போக போக இந்த ட்ரெயினில் சரியான கூட்டம் வரும். பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 அண்ட் 3க்கு இடையில பார்த்தீங்கன்னா ரயில்வே பாதுகாப்பு படை இருக்குது ஜோலார்பேட்டையோடது. அதோட பெரிய ஆலமரம் இருக்குங்க. ஆலமரம் சூப்பராக இருக்குது. கீழே உட்காந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்டுருக்காங்க. சேர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நம்ம ட்ரெயின் பார்க்க அப்படின்னு நின்றுருக்கு. ஜோலார்பேட்டை சந்திப்பு ரயில் நிலையத்திலேருந்து நம்மளை புல் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இவர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா தனி லோகோ கிடையாதுங்க. முன்னாடி ஒரு லோகோ, பின்னாடி லோகோ, இன்ஜின் அப்படியே அட்டாச்சாக இருக்கும். நம்ம வந்தே பாரத் மாதிரி. மெமு ட்ரெயினோட ஸ்பெஷல் இதுதான். ரெண்டு பக்கமும் அப்படியே இது பண்ணிக்கலாம். ட்ரெயின் பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வேப் 7 ஒட்டுக்கா வந்துட்டு இருக்கு. ஒயிட் கலர் ஈரோடு வேப் 7 சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த மெமு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 கோச் கொடுத்துருக்காங்க. 12மே அன்ரிசர்வ்டு தான். லேடிஸ் பெட்டி, அப்புறம் SLR பெட்டி அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இதில் வேணால் நம்ம ஏறி ட்ராவல் பண்ணலாம். ரயிலோட லென்த்து பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
கிட்டத்தட்ட எல்லா பெட்டிகளும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. எல்லாமே வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சீட்டுங்க. 3+2 கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. ஒரு பெட்டியிலேருந்து இன்னொரு பெட்டிக்கு அப்படியே நம்ம ஜாயினிங் இருக்குது. அப்படியே நடந்து லாஸ்ட் வரைக்கும் நடந்து போய்க்கலாம். மொத்தம் 12 பெட்டிகள் இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய Jolarpettai KSR Bengaluru MEMU express. Platform number 4ல் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டிலேருந்து ஈரோடு போகக்கூடிய பேசஞ்சருங்க. ஈரோடு வேப் 7ஓட சூப்பராக நின்றுட்டுருக்கு. டபுள் லோக்கோ போட்டிருக்காங்க, அதான் எதுக்குன்னு தெரியல. மொத்தம் 12 பெட்டி இருக்கிற நம்ம மெமு ட்ரெயினில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பெட்டியில் ட்ராவல் பண்ணலாங்க. அப்போ தான் நமக்கு ஏதாவது டீ காஃபி ஸ்நாக்ஸ் வாங்க முடியும். அந்த எண்டோ இந்த எண்ட்லேயே இருந்தோம்னா எதுவும் கிடைக்காது. நம்ம இதில் பாருங்கள், இன்டர்சிட்டியில் இருக்கிற மாதிரி சார்ஜிங் பாயிண்ட், அப்புறம் லக்கேஜ் கேரியர் எல்லாமே இருக்குது. ஹுக் இருக்குது, ஃபேன்ஸ் இருக்குது, ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது ட்ரெயின் பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விண்டோ சீட்டை பிடிச்சாச்சு. அப்படியே நம்ம சூப்பராக கவர் பண்ணிவிட்டு ஜாலியாக ட்ராவல் பண்ணலாம் இந்த ஜோலார்பேட்டை கேஎஸ்ஆர் பெங்களூரு மெமு ட்ரெயினில். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் லைட்டு ஃபேன்ஸில் எதுவும் ஆன் பண்ணலைங்க. இன்னொரு 1 ஹவர் இருக்குது. கிட்டத்தட்ட 55 மினிட்ஸ் இன்னும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபேன் லைட் எதுவும் ஆன் பண்ணல. ஆன் பண்ண சார்ஜெலாம் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராவல் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி நினச்சிட்டு இருந்த ட்ரெயின் இது ஒன்றுங்க. ஜோலார்பேட்டில் இருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் போகக்கூடிய மெமு ட்ரெயின். அதில் தான் நீங்கள் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். விண்டோ சீட்லாம் பிடிச்சி தயாராக உட்காந்தாச்சுங்க. வந்து ரயிலுக்குள்ள வந்து ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ட்ரெயின் சூப்பராக இருக்குது. க்ரௌடு ஓரளவு இருக்குங்க. அன்றைக்கி சண்டேனால க்ரௌடு ஓரளவு இருக்குது. இன்னும் நம்ம ட்ரெயின் புறப்படுறதுக்கு ஒரு 30 நிமிஷம் டைம் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். நம்ம ட்ராவல் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி ஜோலார்பேட்டில் இருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம். நம்ம ட்ரெயினில் பவர் ஆன் பண்ணியிருக்காங்க. சவுண்டு செம்மையாக வருதுங்க. கீழே இது மோட்டர் மாதிரி இருக்குது. ஆஃப் ஆயிருமா என்னன்னு தெரியல. நம்ம ட்ராவல் பண்ணுற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 2015 தயாரிச்ச பெட்டி தான் இதெல்லாம். ரயில் கோச் ஃபேக்ட்ரி கபூர்தலால தான் தயாரிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ 2:40. நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு 15 நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சீட்ஸ் ஃபில் ஆயிடுச்சு. நம்ம வந்து கீழே இறங்கில வீடியோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா விண்டோ ஷாட் தான் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியான கூட்டமாக இருக்குது. இன்டர்சிட்டியில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் ஃபுல்லாக வந்துட்டே இருக்குங்க. இந்த கடலக்காலிருந்து வெள்ளரிக்காலிருந்து ஃப்ரூட்ஸு, டீ, காஃபி, சமோசா எல்லாமே வந்து இன்டர்சிட்டி ட்ரெயினில் வரும் இல்லைங்களா, அதே மாதிரியே இந்த மெமு ட்ரெயின்லேயும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பெட்டிலேருந்து ஒரு பெட்டி ஜாயின் ஆயிடலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு அப்புறம் வெண்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. வாங்க, நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 15 நிமிஷம் இருக்குது. ஆன் டைம் 2:55க்கு நம்ம ட்ரெயின் ஜோலார்பேட்டையிலேருந்து டிபார்ட் ஆயிடுச்சுங்க.
டைம் இப்போ 3:05. ஆன் டைம் நம்ம சோமநாயக்கனூர் ரீச் பண்ணிட்டோம். First halt. Time இப்போ 3:24. ஒரு 10 நிமிஷம் டிலேவாக பச்சூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஷன்லேயும் க்ரௌட் ஏறுறாங்க. எல்லா ஸ்டேஷன்லையுமே இந்த ட்ரெயினுக்கு நல்லா டிமாண்ட் இருக்குது. வியூஸ்லாம் பாருங்கள் மக்களே, சரியான இருக்குது. நான் இந்தளவு இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக இருக்குங்க. நல்லா பனிமூட்டமாக தென்னை மரத்தோப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் நல்லா அருமையாக இருக்குது.
நாம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராக்குள்ளே ரீச் ஆயிருக்குங்க மூலனூர். டைம் இப்போ 3:44. ஒரு 24 நிமிஷம் டிலேவாக நம்ம மூலனூர் வந்து டிபார்ட் போயிட்டுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா குப்பம், அதுவும் பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கர்நாடகாக்குள்ளே ரீச் ஆயிடுவோம். அப்புறம் ஃபுல்லாக கர்நாடகா தான் ட்ராவல் பண்ண போகிறோம். Chennai Central KSR Bengaluru double decker express. நல்ல க்ரௌட் இருக்குது மக்களே. குப்பம் ஸ்டேஷனில் சரியான க்ரௌட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 40 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி குப்பம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் வருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஃபுல்லாக கர்நாடகாவில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். சரியான க்ரௌட் ஏறி இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறங்கினா சீட் போயிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்தே கவர் பண்ணலாம். உங்களுக்கு சீட்டு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குன்னு அப்புறம் அப்டேட் பண்ணுறோம். நம்ம ட்ராவலில் இந்த குப்பம் ரயில்வே ஸ்டேஷனும் பங்கார்பேட் ரயில்வே ஸ்டேஷன் மட்டும்தான் 2 நிமிஷம் ஹால்ட்டுங்க. மற்ற 15 ஹால்ட்டுமே பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணராஜபுரம் கூட 1 நிமிஷம் தான். ஆனால் நமக்கு ஸ்லாக் டைம் இருக்குது. லாஸ்ட் இதில் ஒரு 40 நிமிஷம் கொடுத்துருக்காங்க 4 கிலோமீட்டருக்கு. அதனால் இதை டிலே வேணால் கூட நம்ம ஏர்லியாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஆன் டைம் போயிடும். எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம ட்ராவல் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ரூட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சீனிக்காக சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. குட்டி குட்டி மீட்டி சின்ன சின்ன ஹால்ட்டு தான், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. டைம் இப்போ 3:58. ஒரு 15 நிமிஷம் டிலேவாக நம்ம குப்பம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டிபேட் ஆகிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம கர்நாடகா ரீச் ஆகி கர்நாடகாக்குள்ளே தான் போக போகிறோம். ஒரு 4 ஹால்ட் வந்திருக்கோம். இன்னும் ஒரு 13 ஹால்ட் நம்ம போக வேண்டியிருக்கு. எல்லா ஸ்டேஷன்லையுமே இன்றைக்கி சண்டேனாலும் பார்த்திங்கன்னா நல்லா கூட்டம் இருக்குங்க, க்ரௌட் இருக்குது.
KSR Bengaluru Chennai Central Vande Bharat cross ஆச்சுங்க. ஜஸ்ட் மிஸ் எடுக்க முடியாம போச்சு. ரைட் சைடில் கிராஸ் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுங்க. ஒன்று வந்து டபுள் டேக்கர் எக்ஸ்பிரஸ், இது வந்து வந்தே பாரத், ரெண்டு கிராஸ் ஆகிருக்கு. அடுத்து நம்ம அப்படியே ட்ராவல் கண்டினியூ பண்ணி போகலாம். ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக கொண்டு வருவாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சமோசா, மெது வடை, கார வடை அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவிச்ச வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு, குச்சி கிழங்கு, அப்புறம் வந்து சீத்தாப்பழம், மாங்காய், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வராங்க. நிறைய செல் பண்ணிட்டே இருக்காங்க. டீ, காஃபி, ஆனால் ஸ்நாக்ஸ்லாம் பஞ்சமே கிடையாதுங்க இந்த ட்ரெயினில். அடுத்து பாருங்கள் சமோசா. டைம் இப்போ 4:08 குடுபள்ளி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் டிலேவாக வந்திருக்கோம். இந்த ஸ்டேஷன்லேயுமே க்ரௌடுங்க. ஆனால் குப்பத்தில் தான் ரொம்ப அதிகமான க்ரௌடு இருந்தாங்க. இந்த குடுபள்ளியிலுமே பார்த்தீங்கன்னா க்ரௌடு ஓரளவு இருக்குது. இந்த குடுபள்ளி ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கேங் பாத்தெல்லாம் ஆக்குபை பண்ணிட்டாங்க. நம்ம கீழெல்லாம் இறங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே விண்டோ ஷாட் தான் தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டிபார்ட் ஆகிட்டோம். ஒரு 6 நிமிஷம் டிலேவாக நம்ம குடுபள்ளியிலேருந்து டிபார்ட் ஆகிறோம். டைம் இப்போ 4:15 விஸ்வநாட்டம் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். விஸ்வநத்தம் ஒரு 5 நிமிஷம் டெய்லிங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 4:25, ஒரு 8 நிமிஷம் டிலேவாக நம்ம காமசமுத்திரம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஷன்லேயும் க்ரௌட் ஏறுறாங்க. எல்லா ஸ்டேஷன்லையுமே க்ரௌடு சூப்பராக இருக்குது. சண்டேனால பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் ரொம்ப பிஸியாக இருக்குது. கேங் பாத்தெல்லாம் போய் ஃபுல் பண்ணிட்டாங்க. கீழே ஸ்டெப்ஸில் உட்காந்துருக்காங்க. வாங்க அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ணி KSR Bangalore வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம்.
நம்ம ஒரு 10 நிமிஷம் டிலேவாக பங்கார்பேட்டை ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த ரூட்டில் ரொம்ப முக்கியமான ஸ்டேஷனுங்க. குப்பம் எப்படியோ அதே மாதிரி பங்கார்பேட்டை. அடுத்து கிருஷ்ணராஜபுரம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஹால்ட்டு கொடுத்துருக்காங்க. சரியான போர்டிங் டீபோர்டிங் ரெண்டுமே நடக்குது இந்த ஸ்டேஷனில். டைம் இப்போ 4:42. நம்ம பங்கார்பேட் ஜங்ஷன்லேருந்து டிபேட் ஆகிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம 75 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோங்க. பாதி டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம், இன்னொரு பாதி டிஸ்டன்ஸ் கவர் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பயந்தரஹள்ளி ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். பிளாட்ஃபார்மே பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் தான் இருக்குதுங்க. ஒரு குட்டியான ஸ்டேஷன் தான். நம்ம இப்போ பயந்தரஹள்ளி ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மலூர் போக போகிறோம். இன்னும் நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூர் ரீச் பண்ணுறதுக்கு 52 கிலோமீட்டருங்க. 10 நிமிஷம் டிலேவாக நம்ம ட்ரெயின் போயிட்டுருக்கு.
டைம் இப்போ 5:25. நம்ம தேவனஹொந்தி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு 10 நிமிஷம் டிலே வந்திருக்குங்க. நமக்கு வந்து இன்னும் ஒரு 5 ஹால்ட்டு தான் இருக்குது கேஎஸ்ஆர் பெங்களூர் ரீச் பண்ணுறதுக்கு. அடுத்து இருக்கக்கூடியதில் முக்கியமான சின்ன சின்ன ஹால்ட்டு தான். கிருஷ்ணராஜபுரம் தான் பெரிய ஹால்ட்டுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன தான். அப்படியே சூப்பராக ட்ராவல் பண்ணிட்டு போகலாம் ஜோலார்பேட்டை வரைக்கும். ஜோலார்பேட்டையிலேருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும். டைம் இப்போ 5:34. ஒரு 5 நிமிஷம் டிலேவாக ஒயிட்ஃபீல்டு ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகியிருக்கோம். நமக்கு இன்னும் ஒரு 3 ஹால்ட்டு தான் இருக்குது. அப்படியே ட்ராவல் பண்ணி போகலாம் கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும்.
டைம் இப்போ 5:44. ஹூடி ஹால்ட்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணராஜபுரம், அப்புறம் பெங்களூர் கண்டோன்மெண்ட். ரெண்டே ரெண்டு ஹால்ட்டு தான் இருக்குது. அடுத்து நமக்கு ஒரு பெங்களூர் பிஸியான பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். நாம் இப்போ கிருஷ்ணராஜபுரம் ரீச் பண்ணிட்டோம்.
प्लेटफॉर्म 4 पे आ चुकी है।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ 5:58. ஒரு 15 நிமிஷம் டிலேவாக நம்ம கிருஷ்ணராஜபுரம் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் க்ரௌடிங் இறங்கிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கொஞ்சம் காலியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஜோலார்பேட்டில் ரயில் ஏறினோம், கீழே இறங்கவே விடல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கியிருக்கோம். திருப்பி விடுறாங்க. அந்தளவு சரியான க்ரௌடு இந்த ட்ரெயினில். செம்ம டிமாண்டாக ஓடிட்டு இருக்கேன், சூப்பராக ஓடிட்டு இருக்கு ட்ரெயினை. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பைப்பனஹள்ளி, அப்புறம் பெங்களூர் கண்டோன்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூர் ரீச் பண்ணிடலாம். வாங்க, அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ணி கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும் போகலாம்.
பெங்களூர் வந்தாலே எப்பவுமே பிஸி தாங்க. நல்லா ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று, செம்மையான கிளைமேட்டில் நம்ம பெங்களூருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணராஜபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரௌடு டிபோர்டிங் பண்ணாங்க. அப்போ அங்கேயும் போர்டிங் நடந்ததுனால பார்த்தீங்கன்னா இன்னுமே சீட்டெல்லாம் ஃபில்லாக தான் இருக்குது. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட்டு இல்லை கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்குமே ட்ராவல் ஆகி வரக்கூடியவங்க தான். செம்ம டிமாண்டாக ஓடக்கூடிய ட்ரெயின். ஆனால் இவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு எதிர்பார்க்கல. அது வந்த ரூட்டும் பார்த்தீங்கன்னா சீனிக்கான சூப்பரான ஒரு ரூட்டுங்க. நல்லா மலைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள், சும்மா பச்சை பசேன்னு செம்மையாக இருந்துச்சு. அது சன்லைட்டு ஆகும்போது, சன் செட் ஆகும்போது வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. டைம் இப்போ 6:06. நம்ம பைப்பனஹள்ளி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணிவிட்டு அங்கேருந்து டிபார்ட் ஆகி போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு 16 நிமிஷம் டிலேவாக ட்ரெயின் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ 6:17. நம்ம ஒரு 9 நிமிஷம் டிலேவாக பெங்களூர் கண்டோன்மெண்ட்டை ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டருங்க. இது வரைக்கும் நம்ம 140 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ட்ராவல் சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு 5 கிலோமீட்டர் ஏர்லியாகவே போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது கேஎஸ்ஆர் பெங்களூர். வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணி போகலாம் கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும். பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சு மேக்ஸிமம் காலி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான் க்ரௌடு இருக்குது இப்போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ 6:30. ஒரு 10 நிமிஷம் ஏர்லியாக நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூரு ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணிட்டோம். ஸ்டேஷன் ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பெங்களூர்லேயுமே நிறைய க்ரௌட் இறங்குறாங்க. ஃபுல்லாக செம டிமாண்டாக ஓடக்கூடிய ட்ரெயின் தான் நம்மளுடைய MEMU express. Okay friends, time இப்போ 6:30. நம்ம ஒரு 10 நிமிஷம் ஏர்லியாக கேஎஸ்ஆர் பெங்களூர் ரீச் பண்ணிட்டோம். சரியான க்ரௌடாக இருக்குது. அடுத்து நம்ம வந்து இங்கேருந்து யஸ்வந்த்பூர் போயிட்டு அங்கேருந்து ஒரு ட்ரெயின் பிடிக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் அதை பார்ப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போகிறதுனால இங்கேயே வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெளியே போய் ஸ்டேஷன் அவுட்டர் காட்டிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் சூப்பர் ட்ராவல் vlog.